கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டார். அந்த சமயத்தில் என்னென்ன பரபரப்பாக பேசப்பட்டது, முன்னிலையில் இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் போய் கொண்டிருந்தார். அதே சமயத்தில் அத்தொகுதியில் உள்ள மாணிக்க தாகூர் அவர்கள் பின்னிலையில் இருந்தார். இதை அறிந்த மாணிக்க தாகூர் அவர்கள் ஆறு மணி இரண்டு மணி அவர் வாக்குச்சாவடியில் பல வாக்குவாதங்கள் பலருடன் சென்று வாக்குவாதம் பண்ணியுள்ளார்கள். அச்சமயத்தில் விஜயபிரபாகரன் அவர்களும் மற்றும் பாலாஜி அவர்களும் அங்குதான் இருந்தார்கள். சில சமயத்தில் சூழ்ச்சி மூலம் அங்கிருந்து வாக்குச்சாவடியில் உள்ள பெட்டியில் இருக்க எல்லாருமே அங்கே எண்ணப்படாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையருடன் பயங்கரமாக சண்டையிட்டிருக்கார். இதில் என்னென்னா அங்கு உள்ள தொகுதியில் எம்எல்ஏகள் மற்ற எல்லோருடன் திமுக எல்லோட சதியாலும் அன்று பிரபாகரன் அவர்கள் வீழ்த்தப்பட்டார். வாக்குச்சாவடியில் திரும்ப மறுபதிவு என்ன வேண்டும் என்று பிரேமலதா விஜயத்தில் கம்ப்ளைண்ட் அளித்துள்ளார்கள். என்ன ஆனாலும் பரவாயில்ல, சூழ்ச்சி மூலம் மாணிக்க தாகூர் அவர்கள் இன்று வெற்றி பெற்றுள்ளார். மற்றபடி விஜயபிரபாகரன் அவர்கள் அங்கு வாக்குச்சாவடியில் பார்த்திங்கன்னா அதிக வாக்கு தான் பெற்றுள்ளார். இதில் என்னென்னா மாணிக்க தாகூர் அவர்கள் அங்கு சூழ்ச்சி மூலம் வீழ்த்தி அவர் இது பண்ண நாக்கில் இப்போ புகார் வச்சுருக்கிறோம். அவர் ஒரு லட்ச ரூபா அங்கே எல்லாருக்குமே கொடுத்த அந்த எல்லோட விட்னஸ் இருக்குது நம்மகிட்ட, எதுவும் இல்லாமல் கிடையாது. அவங்கள மாதிரி ஐநூறு முந்நூறு கொடுத்துட்டு நம்ம வாக்கு கேட்கல. ஒரு லட்ச ரூபான்னு சொல்லி ஒரு பாண்டு பத்திரத்தெல்லாம் கையெழுச்சிருக்கோம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. திருவாக்குச்சாவடியில் திரும்பியும் மறு வாக்குப்பதிவு என்ன வேண்டும் என்று கோரிக்கையை விட்டுள்ளார் பிரேமலதா. மறு வாக்குப்பதிவு நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளார். நமது பிரபாகரனை சூழ்ச்சி செய்த மாணிக் தாகூர் அவர்களை வீழ்த்த வேண்டும் நமது.